மணிக்கு 7 வயசு, ஜான்சிக்கு 9 வயசு. அப்படி இருக்கும்போது சொந்த பந்தம் எல்லாம் இடையர் அவரு, நாங்கள் நாமக்காரன், நான் இட, அவர் இடையரு. காதல் திருமணம் தான் பண்ணிக்கினோம். பண்ணும்போது என்ன நடந்துச்சுன்னா, அவர் உடம்பு சரியில்லாத இறந்து போயிட்டாரு. சொந்த பந்தெல்லாம் நான் நல்லா பார்த்துக்கிறேன், ருத்தம்மா நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. மச்சின, மூத்தாரு, நாத்தனாருங்க எல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். அவள் தான் சாவு எடுத்துட்டு போனவங்க தான் திருப்பி யாருமே வரல. இப்படியே காலம் போச்சு. காலம் போன உடனே எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, ஒருவேளை சாப்பாடு இல்லாத ஒரு நிலைமை, சாப்பாடு பசிக்கு ஏங்கின நாட்கள் உண்டு. சாப்பாடு யாருன்னா கொடுப்பாங்களா? அந்த சாப்பாடுக்கு அந்த கஞ்சிக்கு போடுற புடவைக்கு கஞ்சி காசுவாங்க. அந்த கஞ்சை போய் கேட்பான், அம்மா கூச்சப்படாத, எங்கள் வீட்டில் வாயில் புடவை இருக்குது, அந்த வாயில் புடவையில் என்ன பண்ணோம், அது போடுறதுக்காக கொடுங்கன்னு சொல்லி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அதை ஆற்றி குடிப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில நாங்கள் இருந்தோம். பாருங்க, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, அனாதையா இருந்த சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தார். அல்லேலூயா. யாருமே இல்லை எங்க வாழ்க்கையில, ஒரு மனிதனும், எல்லா சொந்த பந்தங்களால கைவிடப்பட்ட நிலைமை. ஏன் இன்னைக்கு ஆண்டவரை இன்னைக்கு இவ்வளவு உறுதியா நாங்க நின்று இயேசு நல்லவர் ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு நாதியற்று போய் அனாதையா செத்து போயிருப்போம். ஒரு ஜாதி மனுஷன், ஒரு சொந்த பந்தமா உங்ககிட்ட பணம் தான் உன் சொந்தம் மதிக்கும். நீ நடுத்தல நின்னா யாருமே உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட எல்லாரும் இருந்தாங்க, ஆனா எங்களை சாப்பிட்டியான்னு கேட்க ஒருத்தர் கிடையாதாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தார். அல்லேலூயா. நடந்த காரியம் பாருங்க. அவருக்குள்ள நாங்க, ஆண்டவருக்குள்ள நாங்க என்ன பண்ணோம், வைராக்கியமா கடந்து போனோம், சர்ச்சுக்கு போனோம். கர்த்தர் அழகான ஒரு சபையை கொடுத்தார், ஊழியத்தை கொடுத்தார். ஊழியம் செஞ்சு கொஞ்ச கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் பத்துனுக்கிறேன், போன் வருது. அம்மா என்னம்மாண்ணா, அம்மா ஜெபமணியா உங்க பையன் 11 பேர் போனாங்க, 10 பசங்க வந்துட்டாங்க, உங்க பையன் மட்டும் தண்ணியில் அடிச்சுன்னு போயிட்டாரு. 2011 வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. பிகாம் படிக்க வச்ச ஜபாவை வேளச்சேரி காலேஜில் தான் சேர்த்தேன். ஃபஸ்ட் இயர் படிச்சுன்னுக்கிறான் ஆன்லைனில். போன் வருது, எல்லாரும் பயப்படுறாங்க, எல்லாம் பதறாங்க. நான் பயப்படவே இல்லை, ஏசப்பாக்குறாரு பார்த்துக்குவாரு. அப்புறம் ஸ்டேஷன் ஆண்ட போகிறோம், இல்லை எல்லாம் தேடுறாங்க, புள்ளியை காணோம். எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, உள்நீச்சல்லாம் போய் தேடுறாங்க, புள்ளியை காணோம். 2020 11ஆம் மாதம் 8ஆம் தேதி எல்லாம் தேடுறாங்க, புள்ள காணோம். 3 நாளாக அங்கேயே இருக்கிறோம். பத்திரிக்கை ரிப்போர்ட்டர் வந்துட்டாங்க, வீடியோலாம் எடுக்கிறாங்க. எங்கே புள்ள எங்கே போனாரு தெரியலையே. போலீஸ்கார் கூப்பிட்டு பேசுறாருமா, அவனுக்கு எதனா இருந்தா அவன் எதனா கரை ஒதுங்கியிருப்பான், அவனுக்கு எதுவுமே ஆகலம்மா, யாருன்னா அவனை காப்பாற்றிருப்பாங்க, நீங்கள் தைரியமா இருங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு கட்டம் போய் நிற்குது. அல்லேலூயா.
என் சின்ன தம்பி என்ன கேட்குறான், ஊழியம் செய்வியா? அல்லேலூயா. வீட்டுக்காரி இல்ல, புள்ள காணாத போயிட்டாரு, நீ ஊழியம் செய்வியாமா அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, மரிச்சாலும் இயேசுவுக்காக. ஜெபமணி வருவான், 1000 ஜெபமணி கர்த்தர் உருவாக்கும்படியா கர்த்தர் என்ன வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கும் புள்ள வருவான்னு ஊழியம் செஞ்சுன்னு. ஏன் இதை சொல்றேன்னா, சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் ஆண்டவர் விட்டுட்டு போறது. ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்தா ஆண்டவரை மறுதலிக்கிற ஒரு வாழ்க்கை வேண்டான்னு சொல்றேன். அல்லேலூயா. எந்த சூழ்நிலை ஆண்டவர் உறுதியா பிடிங்க. எல்லாருக்கும் முன்னாடி கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கும் விசுவாசத்துல தான் ஓடி நிக்கிறோம். ஒன்னே ஒன்னு ஏசப்பா கிட்ட சொன்னேன், எப்பா நான் சோர்ந்துட்டேன்னா என் சபை பிள்ளைங்க சோர்ந்துருவாங்க. இன்ன வரைக்கும் நீ கொடுத்த ஊழியத்துக்காக அந்த உயிரை கொடுங்கப்பா. எனக்கு எப்பனா பலவீனம் வரும்போது, நான் சோர்ந்து போகும்போது நான் கேட்கிற ஒரே வார்த்தை, எப்பா என் சபை பிள்ளைங்களுக்காக என்ன உயிர் கொடுங்கப்பா, நீ கொடுத்த ஊழியத்துக்காக எனக்கு உயிர் கொடுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. வேற எதுவுமே என் மைண்ட்ல வரவே வராது. அல்லேலூயா. ஏன் இதை சொல்றேன்னா, ஆண்டவரை உறுதியா பிடிக்கணும். ஏன்னா நமக்காக கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிலுவையில சிந்தின அன்பு அது. அல்லேலூயா. எல்லா அன்பு சுயநலமா நம்மளை விட்டுட்டு போகும்போது நம்ம கூட நின்ன அன்பு இயேசுவின் அன்பு. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அந்த அன்பு தான் நம்மளை கடைசி வரைக்கும் நடத்தும். அல்லேலூயா. எதை குறிச்சு தான் பண்ணக்கூடாது, நீங்க சோர்ந்து போகவே கூடாது. கீழே வாசிங்கம்மா.
இயேசு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்கினபடியால்.